Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி Kachori. அதாவது இப்போ வந்து லாஸ்ட் வீக்கில் நான் வந்து ரமடான் இஃப்தார் ஸ்நாக்காக நான் செஞ்சு காமிச்சது வந்து சிக்கன் நக்கெட்ஸு. அதே மாதிரி இப்போ வெஜிடேரியன் ஆப்ஷனில் வந்து நம்ம செய்யக்கூடியது வந்து Kachori. இது வந்து பூரணம் வந்து பாரம்பரிய முறையில் வைக்கக்கூடிய பாசிப்பருப்பு பூரணம் தான் செஞ்சு வைக்க போகிறோம். ரொம்ப ஃப்ளேக்கியாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் வந்து ஹாஃப் கப்பு சிறுபருப்பு எடுத்து நல்லா 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு 1லேருந்து 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ Kachori செய்கிறதுக்காக மேல் மாவுக்கு ஒரு பவுலில் வந்து 2.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சிட்டு சேருங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து உப்பும் ஓமமும் நல்லா மைதா மாவில் கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் கூட, அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யும் மைதா மாவும் நல்லா நல்லா கலக்கணும். அதாவது நம்ம எப்படி பெசரணும்னா புட்டு மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிடிச்ச மாதிரி நல்லா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அந்த பதத்தில் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா தளர்த்தியாக இல்லாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பண்ணோன்னா நல்லா மாவு வந்து நல்லா சாஃப்டான டோவாக இருக்கும். அதை 1 மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் வந்து 1 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரகரப்பாக நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்ச பாசிப்பருப்பு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதையுமே கொஞ்சம் குறை குறைனே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த பூரணம் வந்து டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு நம்ம பவுடர் பண்ண தனியா ஜீரகம் சோம்பையும் சேர்த்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவையும் சேர்த்துட்டு நல்லா அந்த ஆயிலில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டையுமே கடலை மாவையும் சிறுபருப்பையுமே ரெண்டையுமே கலந்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஃபஸ்ட்டு வறுத்து விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் வதக்கும் போது இந்த மாதிரி முதல்ல கட்டி கட்டி ஆகும். ஆனால் வறுக்க வறுக்க நல்லா வந்து அது உதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனியா ஜீரகத்தூளும் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாட்டு மசாலா ஆம்ச்சூர் பவுடர் அரை ஸ்பூனும், 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூளும் பெருங்காயத்தூளும், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும், அதுக்கப்புறம் கசூரி மேத்தியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டாலே 5லேருந்து 10 நிமிஷத்தில் நல்லா உதிரி உதிரியான இந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாசிப்பருப்பு பூரணம் வச்சு செய்யறதால நம்மளுடைய Kachori வந்து வெளியிலே வச்சு இருந்தாலுமே 2 நாள் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு பூரணம், பட்டாணி பூரணம் இது கூட நீங்கள் செஞ்சு உள்ள வைக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னா கூட நான்வெஜ் பூரணம் கூட நீங்கள் செஞ்சு உள்ள வைக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, அதாவது மைதா மாவு வந்து குழச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இது வந்து நல்லா 1 மணி நேரம் ஊறியாச்சு. இதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு உருண்டைக்கு நம்ம ஒவ்வொரு உருண்டையும் அந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கிடலாம்.
நம்மளுடைய பூரணமும் ரெடி, மேல் மாவுக்கு உண்டான அந்த Kachori மாவும் ரெடி. இப்போ வந்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம பண்ணுறதுக்குள்ளேயுமே மேல் மாவை வந்து காஞ்சி பெறக்கூடாங்கிறதுக்காக தனியாக அதை வந்து ஒரு பவுலை வச்சு நம்ம மூடி வச்சிடுறேன். இது மூடி வச்சு நம்ம செஞ்சாதான் மேல் மாவு வந்து காயாது. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா பொரிஞ்சு வரும். ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த மாதிரி ஷேப்புக்கு வந்து லைட்டாக தேய்ச்சிட்டு உள்ள தேவையான அந்த பூரணத்தையும் வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் அதை கவர் பண்ணிட்டு இருக்கும்போது லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வந்து பிச்சு எடுத்துகிட்டு பண்ணோன்னா ரொம்ப ஃப்ளேக்கியாக எக்ஸ்ட்ரா மாவு இல்லாமல் நல்லா கிறிஸ்பியான நம்மளுக்கு Kachori கிடைக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு லைட்டாக அமிழ்த்தி விட்டுட்டு லைட்டாக தான் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஓவராக வந்து ஃப்ளாட் ஆக்கிடக்கூடாது. அப்போ தான் வந்து Kachori வந்து நல்லா உப்பலாக பொரிஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கச்சோரியுமே தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன், செக்கு கடலெண்ணெய். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலில் கூட பொரிச்சிக்கலாம். இப்போ வந்து நாலே நாலே Kachori மட்டும் அந்த எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒன்று மேலே ஒன்று இருக்கிற அளவுக்கு நம்ம சேர்க்கக்கூடாது. அப்போ வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வெந்து வரதுக்கு இடம் இல்லாமல் போயிடும். முதல்ல சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில், அதாவது நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா தானாகவே இந்த மாதிரி மேலே மிதந்து உப்பலாக வரும். அந்த ஸ்டேஜ் வரதண்டியும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா Kachori யை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. பதமான லேசான சூடு இருந்தாலே போதும். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒவ்வொரு இடும் போட்டு எடுக்கிறதுக்குமே ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும். நல்லா பொறுமையாக வெந்தாதான் நல்லா ஃப்ளேக்கியான கிறிஸ்பியான Kachori நம்மளுக்கு கிடைக்கும். இந்த Kachori வந்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஆயிலே குடிக்காத Kachori வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த Kachori மாவு வந்து நம்ம உடனே வந்து செஞ்சு உடனே பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து ஒரு கண்ணாடி பாக்ஸில் வந்து Kachori வந்து ரெடி பண்ண அந்த தேய்ச்ச மாவை அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலே பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு இன்னொரு மாவையும் அடுத்த லேயர் மாவையும் வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வந்து 2 நாள் வச்சுட்டு தான் நான் பொரிக்க போகிறேன். இல்லைன்னா நம்ம வந்து ஃப்ரீசரில் கூட 2 மாதம் அளவுக்கு கூட நம்ம வச்சுட்டு கூட நம்மளுக்கு எப்போ தேவையோ, அதாவது இஃப்தார் ஸ்நாக்காக செய்யும் போது நோம்பு திறந்துட்டு சாப்பிட்றதுக்கு அந்த நிமிஷத்தில் நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு கூட உடனே கூட நம்ம பொரிச்சு சாப்பிடலாம். இப்போ 2 நாளுக்கு முந்தைய நம்ம செஞ்சு வச்சிருந்தோம் நம்மளுக்கு அந்த டயத்தில் வந்து வேலை இருக்காது இல்லையா? இந்த மாதிரி பக்குவத்தில் முதல்ல செஞ்சு வச்சுட்டா சூப்பரான Kachori ரெடி. இதே மாதிரியான Kachori நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.